யாழ்ப்பாணம் சுண்டிக்குழியை பிறப்பிடமாகவும் Australia மெல்போர்னை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அமிர்தாம்பிகை தங்கராஜா அவர்கள் 13/1/2025 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பஞ்சாட்சரம் குணபூசணி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற தங்கராஜா அவர்களின் அன்பு மனைவியும், கமலாம்பிகை, காலம் சென்றவர்களான பாலாம்பிகை, யோகாம்பிகை, சிவகுமாரன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், திகழ்மதி, காலம் சென்றவர்களான தர்மலிங்கம், பாலசுப்ரமணியம், சிவனேசன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், மைதிலி, வாகீசன், சதீசன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், யோகநாதன், சுரேகா, விஜிதா ஆகியோரின் பாசமிகு மாமியும், பிரியதீஸ், நிதர்சன், நிலேஷ், அபிஷா, சிவேஸ், ஸ்ருதிகா, ஹாரிஸ் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.